திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேன் சிவஹேமமாலினி. நாம் தொடர்ச்சியாக அப்பர் சுவாமிகள் அருளி செய்த திருப்பதிகத்தை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இந்த பதிவு அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள முப்பத்தி ஏழாவது திருப்பதிகத்தின் மூன்றாவது திருப்பாடல். திருச்சிற்றம்பலம். ஞானமாகிய நன்குணர் ஆனையார் ஊனை வேவ உருக்கிய ஆனையார் வேனல் ஆணை உரித்து உமை அஞ்சவே காண ஆணை கண்டீர் கடவூரரே அப்படின்னு பாடியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த திருப்பதிகம் முழுவதுமாக அப்பர் சுவாமிகள் பெருமானை யானை கோப்பிட்டு பாடியிருப்பார் அப்படின்னு. ஏற்கனவே நம்ம இந்த திரு அதாவது திருக்கடையூர் என்ற அந்த திருத்தலத்தின் வரலாற்றினை தல வரலாற்றினை சிந்தித்து விட்டோம். இந்த திருப்பதிகத்தின் முதல் இரண்டு பாடல்களையும் சிந்தித்து விட்டோம். இப்பொழுது மூன்றாவது பாடல். இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருமானை ஞானத்திரள் அப்படி ஞானத்திரளா இருக்கார் அப்படின்னு சொல்றாரு. ஞானமாகிய நன்குணர் ஆணையார், ஞானம், அவர் வந்து பெருமானே ஞான ஞானத்தின் சொரூபமாக இருக்கின்றார். இப்ப அனைத்து வேதங்கள் அங்கங்கள் அனைத்தையும் அறிந்தவராக முற்றும் உணர்ந்தவராக பெருமான் இருக்கின்றார். அதனால அவரை ஞானமாகிய நன்குணர் ஆணையார் அப்படின்னு பாடுறாரு. அதாவது ஞானத்திரளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகளும் பாடியிருப்பாரு. பெருமான் வந்து ஞான திரளாக திரட்சி, ஞானம்லாம் திரண்டு வந்ததுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்காராம் பெருமான். அப்படிப்பட்ட அந்த பெருமான் ஊனை வேவ உருக்கிய ஆணையார் அப்படின்னு பாடுறாரு. அவர் என்ன பண்றாரு அந்த பெருமான் அப்படின்னா, தன்னுடைய அடியார்களுடைய ஊனை வந்து உருகும்படியாக செய்கின்றாராம். உள்ளத்தை உருக்கி ஊனினையும் உருக்கிடுவார் பெருமான் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உ உழப்பில ஆனந்தமாய தேனினை சொரிந்த செல்வமே சிவபெருமானேன்னு மாணிக்கவாசக சுவாமிகளும் பாடுவாரு. அப்படி வந்து பெருமான் வந்து நம்முடைய ஊனை உருக்கி உள்ள புகுந்து நமக்கு வந்து அப்படி உருகும்படி செஞ்சிருவாராம். அப்படியே ஊனை வேவ உருக்கி ஆணையார். எதன் எப்படி உருக்குறாருன்னா அன்பு அன்பின் மூலமாக நாம் அன் வந்து உருகும்படியாக பெருமான் செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றாரு. ஒரு வேனல் ஆணை உரித்து உமை அஞ்சவே காண ஆணை கண்டீர் கடவூரரே. அப்படியே அப்படிப்பட்ட பெருமான் எங்க இருக்கார் அப்படின்னா, அவர் காண ஆணை கண்டீர், அவர் வந்து காட்டு யானை போல இருக்கிறாரு. அவர் எங்க இருக்கார் அப்படின்னா கடவூர் என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார். அவர் யாரு வேற என்ன செஞ்சிருக்காரு அவர் அப்படின்னா, வேனல் ஆணை உரித்து உமை அஞ்சும்படியாக செஞ்சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேனல் ஆணைன்னா சினம் கொண்ட யானை. அந்த தாருகாவனத்து ரிஷிகள் எய்த அந்த யானையை அந்த கா பெரிய ஆணவ மலமே திரண்டு வந்தது போல வந்த அந்த கரிய பெரிய யானையை உரித்து பெருமான் போர்த்து கொண்டிருக்கிறார்கள். போர்த்து கொண்ட அந்த செயலை அதுவும் ஒரு அட்ட வீரட்ட செயலாக போற்றப்படுகின்றது. அதை இங்க பெருமான் பாடுறாரு. வேனல் ஆணை உரித்து உமை அஞ்சும்படியாக, உமையம்மையே அஞ்சும்படியாக அந்த பெரிய யானையை உரித்து பெருமான் போற்று போர்த்து கொள்கின்றாராம். அவர் வந்து காட்டு யானை போல இந்த கடவூர் என்ற திருத்தலத்திலே வீற்றிருக்கின்றார். அவர் நல்ல அடியார்களுடைய அடியார்களுடைய ஊனை வேகும்படியாக உருக்கி அவர்களுடைய அவர்களின் உள் புகுந்து விடுவார் அப்படின்னு பாடியிருக்காரு. அவர் அவர் வந்து ஞானத்திரளான பெருமான், ஞான சொரூபமாக காட்சியளிக்கின்றார் அப்படின்னு பாடி இந்த மூன்றாவது திருப்பாடலை பெருமான் அருளி செய்திருக்கின்றார். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த திரு இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.